ஆடாத குர்ரா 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 லாரி பாத்துங்கடா. அம்மா ஆடாத சிலுக்கு காலில் சுளுக்குனாலாம் இவளுக்கு பாட தெரியாத மாடு
ஆ ஆமா. ஆ
அடி தெரியலையா? வாயம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் தனவைப்பு.
வணக்கம் தன வைக்குமா?
ஆமா வணக்கம் தனவைப்பு.
ஏ வணக்கம் தனக்கழகு.
வணக்கம் தன அழைத்து. என்ன நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
வணக்கம் தனக்கழகு. ஐயா அம்மா
நான் வேசாருன்னா நீ வேசாரு இல்லடா பாடியா. கூட்டி கொண்ட போட்ட பொட்ட மாதிரி நான் சொல்ற மாதிரி நீ கேளுண்டா.
ஏன்னா
உன் அக்கா இருப்பா, உன் சித்தாத்தா இருப்பா, உன் தொகாச்சி இருப்பா, உன் அம்மா இருப்பா, உன் ஆத்தா இருப்பா, உன் பொண்டாட்டி இருப்பா.
எங்க அக்கா யார் தெரியுமா?
யார்கிட்ட வந்து மரியாதை காட்டு அப்படியே வீட்டு கட்டிடுவோம். சாண்ட ஊஞ்சல தேய்க்க
ஐயா தூங்க மாட்டேங்கிறா.
என்ன பார்த்தா புடிக்கல. அடுத்து பொண்ணு வாசம் வந்தா என்ன எல்லாம் கீத்தம் பாடுற. என் பாட்டுக்குன்னா என் பாட்டுன்னா உன் பூண்டு ஆக மாட்டேடா. இந்த வாய் அடி முடியாது வா என்ன வாய் ஏத்து வச்சாங்கிறா. நான் என்ன பைத்தியக்காரன்?
ஒரு ஆம்படியானா பொட்டன்றா தூமன்றா என்னமோ சாண்ட மூஞ்ச தேக்கின்றா கேட்டு உக்காந்துக்கிறா போரு.
போகல போகல.
வா வரல உனக்கு. அப்ப ஏன் வாடியா? நான் என்ன சொல்றேன், இப்ப இவங்களுக்கெல்லாம் பத்து மணில இருந்து பொட்டா பொட்டன்னு கேட்டுருந்த.
ஆமா
இப்ப இந்த பாப்பா இப்பதான் வந்து உக்காந்துக்குது.
ஆமா.
அந்த பாப்பா கேட்டுச்சான் பொட்டன்னு.
அது எப்படி கேட்க? அது உப்பு வந்தது.
சரி ரைட்டு விடு, அதான் தெரியப்படுத்துறப்ப அப்படியே தான் சொல்ல சொன்னாங்க யாருன்னா.
ஆ ஆ ஆ ஆ விடு.
ரைட்டு விடு. அம்மா வணக்கம் தனக்கழகு.
வணக்கம் தனவக்கும். நான் சொல்ற மாதிரி கேக்குறேன்.
பாப்பா பா பாட்டு டீச்சர். சரி நீ சொல்ல, அப்ப நான் கே கேக்குறேன்.
வணக்கம் தனவக்கும்.
வணக்கம் தகுக்கு
ஐயோ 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 ஐயோ. நான் பாம்பாச்சி குரு சியப்பா.
சின்னப்பா.
இதுக்கு தான் பொடி போடுவேன், அதுக்கு ஒண்ணு பொடி போட மாட்டேன்.
இதுக்கு தான் பார் ஒரு நாளைக்கு ஆச்சு இந்த புடவை கட்டுல மூஞ்சி மொத்த பார்க்க முடியல. இந்த அளவுக்கு பியூட்டி பார்லர் போய் வந்துக்கிற நீ பவித்ரா பியூட்டி பார்லர்.
காலைல கடை வச்சு கொடுத்துறான் எனக்கு.
ரைட் விடு. அப்படி இருந்தாலும் ஆஹா ஆஹா யாரு வளர்ந்துங்க
ஆ இருந்தாலும் அம்மா யாரு, நான் எங்க வளர்ந்தோம், என் பேரு என்ன, என் நாடு என்ன, அதெல்லாம் கேட்க மாட்டேன்டா.
எப்படி எப்படி பிறந்த மட்டும் சொல்லு, எப்படி வளர்ந்து சொல்லாது.
பிறந்தோம், நான் பிறந்த இடம்
வளரல நீ. இந்த சாட்டி விட ஒரு அடி சாட்டி அதிகமா இருக்கு. நீ எங்கிட்டு வளர்ந்துக்கிற மாடு?
போய் போய் ஆசாரி விட்டு போய் நல்லா வளர்ந்து வச்சுட்டு வா.
எப்படி பின்ன மட்டும் சொல்லு. வேணா டேய், கிட்ட போவாத, கிட்ட போவாத.
யா கிட்ட போவாத.
லைட்டு மரம் தள்ளி அடிக்கிற இடமா.
ஏ என்னடா என்ன கத்த முடிக்கிற? ஏ லாகுலு, ஏ லாகுலு,
கேட்டுனா என் பேரு டேல் ஆகலு, டேல் ஆகலு.
ஏ நான் சின்ன பொண்ணு,
ஆமா சின்ன பொண்ணு, இது வாய்க்கு பிக்கல.
நான் பப்பா பொண்ணு, நான் சின்ன பொண்ணு, பப்பா பொண்ணு, ஊமா பொண்ணு,
நீ சின்ன பொண்ணு, நீ பப்பா பொண்ணு, நீ உம்பர பொண்ணு.
சப்பர பொண்ணு நானு.
சரி உன் ஜாவரி போடி வா.
என்ன வேலை சொல்லு.
என்னமோ இந்த ஊர்ல எத்தனை பேர் வீணாக போறது தெரியல.
மதியம் விட்டு பாப்பா.
என்ன செய்யறா? ஐயோ என்ன கோயில மாமா சிரிக்கிற கோயில மாமா.
கட்டிப்புடி கட்டி குடிடா மாமா, கட்டி குடி கட்டி குடிடா. கட்டி குடி கட்டி குடிடா கண்ணா கட்டி குடிடா. தண்ட தாண்ட தண்டபாணி மாமால ஓ கன்னிமா ஐயா வர கன்னிமா ஏ வர கன்னிமா ஐயா வர கன்னிமா தண்ட தாண்ட தண்டபாணி மாமால.
இப்ப வால் வர பழகுது கம்மியாட்டி வால் வச்சுக்கிட்டு வர
தண்ணி குடுறா தேடியா போயா.
தண்ணி தண்ணி கேக்குறாங்க போ. இது இது ஐயா எடுத்துட்டு வரேன். ஐயா
ஐயா காரி முஞ்ச கம்மியாடியா.
என் கெதி என் கெதி உனக்கு வருமாடா?
தண்ணி கொடு பாப்பா
ஓ ஏன் உன் கெதி எனக்கு வரணும்?
என் கெதி வருமா உனக்கு?
என்ன என்ன வகுத்து வச்சுக்கிட்டு
எல்லாத்துக்கும் உன் கெதி வரணும். அதுவும் கெதி வந்துட்டு எப்படி நம்ம நடப்பேன் நானு? எதுக்கும் கெதி எனக்கு வரணும்.
ஐயோ என்ன மாமா வீரப்ப மாமா ஏன் கிளம்பிட்டா? ஐயோ என்ன மாமா முடிக்கிட்டா?
எங்க பொண்ணுமா இது?
மாடு என்ன நீமா நாய் ஏற மாதிரி போய் ஏறுற.
என்ன வர சொன்னாரு மாமா ஏரிக்கு.
எங்க வர சொல்லிக்கிறாரு?
ஏறி எங்க ஊர்ல ஏறி.
ஏரி ஏரி
அம்மா இடம் ஓ ஏரி வேலைக்குமா?
ஏரி வேலைக்கு ஏரி வேலைக்கு.
இப்ப உனக்கு ஏறி உள்ள வேலை இப்போ.
ஆ
அம்மா தற்சமயம் வந்திருக்கியா?
வந்து யாரு?
நீ யாரு? உங்க பேரு, ஊரு, கூறு.
என் பேரு, ஊரு, ஊர். அதெல்லாம் கேட்க மாட்டியா?
துன்பமா போகுது இப்பதான் கேட்கணும் நான்.
கேட்டு வாயாலே கேக்குறியா இல்ல சூத்தாலே கேக்குறியா?
உனக்கு எப்படி நான் பேசுறது?
அதெல்லாம் அதெல்லாம் அந்த உமையா தேடிய கட்ட சொல்லுவாங்க. நான் பத்தினி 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 பேய்வான் பேய்வான் காய்வான் காய்வான்.
ஏய்மா பேயும் காய்மா காயுமா? அப்படி இருந்தாலும் நீங்க யாரும்மா?
அப்படி இருந்தாலும் யாரு?
உங்க பேரு, ஊரு?
என் பேரு, ஊரு போமா.
ஆஹா ஆ
ஐயோ சுவாதி வாதி சுவாதி மதியே மாத கருதுனா சுவாதி மதியே மாத கருதுனா மாத கருதுனா
என் பொண்ணு
ஐயோ பொட்டு
அம்மா மேல் மலைக்கு யாருன்னா போகலன்னா பெரிய பெரிய சில கடத்தி அம்மா வந்து பார்த்து தொட்டுங்க அம்மா. கர்த்தரே, பரலோக பிதாவே, ஆண்டவரே.
கிருபா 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 கிருபா.
ஏழாயிரம் போதும்.
அட தேவையா பையா, ஏன்டா என் பாவத்துல என்ன உன் சோத்துல நான் மண்ணா கலந்துட்டான். என் கெதில் உணவு வந்துருமா? அம்மா தாயே, எம்மோ நீ எங்க இருக்கிறியோ? கண்ணை மூடிங்கிறியோ திறந்துக்கிறியோ? என் பாவத்துல கட்டிக்கிறியே. நான் சஞ்சியில கொடுத்தா அண்ணா என் கூட பிறந்தா என் ராசா இல்ல மாட்டலா.
உக்கார, இங்கே வரேன்.
ஐயோ நான் சஞ்சியில கொடுத்தாண்ணா போயா தம்பி, என் கூட பிறந்த என் தம்பி ஐயா ஜாமீன்லா போயா.
என் தம்பியா, ஓ என் கூட பிறந்த என் தம்பியா, என் தலையில தம்பியா, நான் வந்த நேரம் என் சாமி இல்ல, என் கூட பிறந்த என் தம்பியா, ஓ என் தம்பியா, ஓ என் பருப்பு, என்
குடும்பம்
நான் பரு நான் பருப்பு இல்லம்மா, சிறு பயிறு.
பருப்பு, ஐயோ நான் எத்த நினைச்சேனே, ஓ என் தம்பி, என் தலையால தம்பி, ஐயோ நான் இத்த நான் நினைச்சேன் என் தம்பி என்ன அசிங்கமா படுத்துறானா.
தலையால தம்பி. ஓயாக்கா ஓயாக்கா ஓயாக்கா.
ஐயோ என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, யாரா என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, யாரா? ஐயோ ஐயோ ஐயோ. ஏன்டா டேய் அம்மா கொடுமை பண்ற டே ராகுலே மாடு
யாரு மாடு? நீ மாடு அடிச்சுக்கிறியா? யாருக்கு வச்சுனா பண்றது?
ஏன்டா டே
நான் வராரு. இப்ப இன்னொரு இடத்துல வேலை கூட்டுக்கிறாங்க, அங்க பஸ் அதை சரி பண்ணிட்டு வர்றாரு.
தூக்குடா. ஆ
ரொம்ப நாளா அது வந்து சரியில்லாம இருக்குது. உமையா நின்றியா?
அது ஓடி போய் ஆளு.
ஓயாக்கா
ஓய்யா நான் வியாசாட வந்தானே, நான் வியாசாட வந்தானே, என்ன அசிங்கப்படுத்துறான்.
ஓயாக்கா
ஓ என் கூட பிறந்த என் தம்பி,
அக்கா,
ஐயோ மோளக்கார போட்ட பையன் என்ன அசிங்கப்படுத்துறான். அவன் என்ன கெதிக்கு போவானா அந்த மோளக்கார போட்ட பையன்.
இவன் என்ன நினைச்சாரா தெரியல.
ஓ என் தம்பி, என் கூட பிறந்த என் தம்பி, ஓ தம்பி, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, எத்தனை வாய்
ஓயாக்கா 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 எடுத்து வாங்க,
ஐயோ ஐயோ ஏ ராகுல் போட்டா
எடுத்து வாங்க.
எத்தனை வாயில வச்சிருப்பாயா?
பசி
என் கலர் என்ன, என் தலை என்ன, என் காலு என்ன, என் பள்ளி என்ன?
எம்மா, ஆமா எம்மா, உன் தலை என்ன,
ஐ, இது எம்மா பீர் பண்ணான்.
உன் தலை என்ன எம்மா, உன் தலை இதை விட என்ன எம்மா உன் தலை கேக்குது எம்மா.
அப்ப எப்படி என்ன கட்டி விட யாரும் கட்டிக்க மாட்டாங்க.
எம்மா உனக்கு பொருத்தமான மாப்பிள்ளை வராரு அம்மா. அம்மா
மாமா மாமா,
ஓ எங்க இருக்கிறீங்க?
ஐயோ இருந்தாலும்
சரி இருந்தாலும் அம்மா காலம் கண் பண்றது கடமை பொன் பண்றது.
ஆமா
நாம இது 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 வரைக்கும் நம்ம சிரிச்சு நடந்தோம்.
ஆமா, வெளி போகுது.
வெடிய போகுது. இந்த அம்மனுக்காக வேண்டி மலரும்.
ஆ மலரும்.